Hero Splendor X T E C two point O ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்ஜின் கெப்பாசிட்டி தொண்ணூற்றி ஏழு சிசி வருதுங்க. மைலேஜ் வந்து எவ்வளோ வரும்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபோர் ஸ்பீட் மேனுவல். வண்டி வெயிட்டு வந்து நூற்றி பன்னெண்டு கிலோ வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பெட்ரோல் எவ்வளோ பிடிக்கும்னா டேங்க்கில் ஒம்பது புள்ளி எட்டு லிட்ரு பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சீட் ஹைட்டு வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சு எம்எம்ங்க. Hero Splendor X T E C two point O புது வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கினோன்னா என்ன ரேட்டுனா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. வண்டிக்கு வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா ரெண்டாயிரரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா போட்டுக்கலாம், அப்படின்னா நீங்கள் வெளியே கூட மாட்டிக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து ரெண்டாயிரரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வண்டி மட்டும் வாங்கினோன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வருதுங்க. வண்டி ரேட்டு வந்து இதோட அதிகமாக தான் வரும் தவிர, ஆனால் இதோட ரேட்டு கம்மியாக தரத்துக்கு சான்ஸே கிடையாதுங்க. இதோட ரேட் அதிகமாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.